வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பாக திரளான வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருவதால் மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். தமிழக அரசு ரூபாய் முப்பதிலிருந்து ரூபாய் நூற்றி இருபதாக உயர்த்திய வழக்கறிஞர் சேமநில நிதி முத்திரைத்தாள் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும். வழக்கறிஞர்களின் மறைவுக்கு பிந்திய நிதி உதவியை ரூபாய் பத்து லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தைந்து லட்சமாக உயர்த்த வேண்டும். ஒன்றிய அரசின் புதிய வழக்கறிஞர் சட்ட திருத்த மசோதா திரும்ப பெற வேண்டும். புதிய மூன்று குற்றவியல் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வழக்கறிஞர்கள் வலியுறுத்தினர். நெல்லை மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சங்க தலைவர் ராஜேஸ்வரன் தலைமை வகித்தார். செயலாளர் மணிகண்டன் முன்னிலை வகித்தார். திரளான வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும், ஒன்றிய அரசு புதிய மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என கோஷமிட்டனர். இந்த போராட்டத்தில் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐந்து பெண் வழக்கறிஞர்கள் உட்பட ஐம்பது பேர் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கும் சட்டம் வந்துருச்சு, வழக்கறிஞருக்கும் சங்கடப்படுத்துறவங்க சட்டம் வந்துருச்சு. அப்போ ரொம்ப நலிவடைஞ்சிரும். மிக மிகப்பெரிய பிரச்சனைகள் ஃபுல்லாக ஃபேஸ் பண்ண வேண்டிய வேலை யாருக்கு வந்துருன்னா வரக்கூடிய இன்னும் இளம் வழக்கறிஞருக்கு வந்துடுது. ஒரு தனி ஆஃபீஸ் போட்டு பத்து கிளைண்ட்டை பார்த்து ஒரு பத்து பதினஞ்சு பிரச்சனைகளை பார்த்து பேசி எடுக்கிறதுக்கான விஷயங்களே இல்லாமல் போயிடும். ஏற்கனவே வழக்கறிஞர்னா சாதாரணமாக்கிட்டாங்க, நம்ம அடுத்து க நம்ம கைகளையும் கட்டு போட்டாங்க, பேசவும் கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா ரொம்ப சங்கடங்களாக வந்து இதாகிடும். அது போக வழக்கறிஞருக்கான வெல்ஃபேர் ஸ்டாம்ப் நான்கு மடங்கு உயர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு எனக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.